அல்லேலூயா. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். சரி, நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சிட்டோம். நாளைக்கு ஆராதனைக்கு போகணும். நம்ம அதுக்கான காரியங்களை நம்ம செய்யணும். க நாளைக்கு ஃபஸ்ட்டாக எல்லா ஆராதனையிலும் கலந்துக்கிறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும்.
செல்லம், என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஆமாப்பா, நம்ம நா- நாளைக்கு சண்டே சர்வீஸ் இல்லையா, அந்த ஆராதனையில் நம்ம கலந்துக்கணும் இல்லையா? அதனால இன்னைக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நான் செஞ்சுருக்கேன்ப்பா.
என்னையும் எழுப்பியிருக்கலாம்லம்மா. ஒரே நாளா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கே நீ. நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருப்பேன்ல உனக்கு. ஒரே வேலையா எல்லாமே நீயே பார்த்துட்டு இருக்கேம்மா. என்னை எழுப்பியிருந்தா நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல.
பரவாயில்லப்பா, பரவாயில்ல, நான் செஞ்சுட்டேன், பரவாயில்ல.
சரிம்மா, எல்லா வேலையும் வச்சுட்டு வா, கொஞ்ச நேரம் நம்ம ஜெபம் பண்ணலாம்.
ஆ ஓகே.
ஸ்தோத்திரம் அப்பா, ஆவியானவரே, இந்த நாளுக்காக கூட நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களோட கூட இருந்து நீங்க வழி நடத்துங்க. மீட்பெரும் ரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமேன்.
ஏற்கனவே நிறைய வேலை பார்த்துருக்கேம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு. நான் மீதியான வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். சரி, அந்த ரூமை நான் க்ளீன் பண்ணி வச்சிடறேன்.
ஓகே ஓகேப்பா, ஓகேப்பா.
நீ போய் ரெஸ்ட் எடுமா. செல்லம், I love யூமா.
I love you too.
அடடடடடடா, இவளுக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு. ஏதாவது ஒன்று எடுத்து முகத்துல பூசிக்கிட்டே இருப்பா. ஏ ரேணுகா, ஏ ரேணு,
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் பேக் போட்டுக்கிறேங்க.
பேக்கா? பேக் போடுறியா? இரு இரு, ஒரு நாள் உன்னை பேக் போட்டு அனுப்பிடுறேன், இரு.
நாளைக்கு நாளைக்கு நான் சர்ச்சுக்கு போவேனா, அதனால பேக் போட்டுங்கிறேங்க.
என்ன? சரி, நீ எதையாவது போடு, முதல்ல வந்து சோத்த போடுடி, ரொம்ப பசிக்குது.
சோறெல்லாம் ஆக்கலைங்க.
சாப்பாடு இல்லையா?
ஆமாங்க,
சரி, என்ன விடுறி, பிள்ளைக்காத ஏதாவது சோத்து போட்டியா? வந்து சாப்பாடு போடுறி.
அதுதான் போன் கையில வச்சிருக்கீங்களே, ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, வீட்டு வாசல்லே வருதுங்க.
போன் வச்சு. அப்போ நான் உன்னை எதுக்கு கல்யாணம் கட்டினேன்? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு பதிலாக பண்ணாமலே இருந்திருக்கலாம் போல இருக்கே. இவ்வளோ வாடா, நம்ம போய் ஆர்டர் பண்ணி நம்மளே சாப்பிட்டுக்கலாம்.
அதை செய்
இவனை கட்டுனதுக்கு கட்டாமலே இருந்திருக்கலாம். ச்சே.
அதை செய்யுங்க.
Praise Lord sister.
Praise Lord sister.
Last week message சூப்பராக இருந்தது இல்லை? அதே போல் இந்த வாரமும் இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆமாம்மா, சூப்பராக இருந்துச்சு. சீக்கிரமாக வர வந்துட்டோம்ல, ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே.
ஆமாம், சீக்கிரமாக வந்துட்டோம். எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருப்போம் வேறு.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா.
லிஃப்ட் வேறு வந்தால் போயிடலாம்.
சர்ச்சுக்கு போகிறதுக்குள்ளே டைம் ஆகிடுது. பிள்ளைங்களெல்லாம் ரெடி பண்ணிட்டு போகிறதுக்குள்ளேயே தள்ளுங்கம்மா. எப்போ பாரு இந்த லிஃப்டாண்ட வந்தாலே ஜே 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 ஜேன்னு ரேஷன் கடையில் ஜனம் போல் ஜே ஜேன்னு நின்று இருப்பாங்க. வந்தோமா போனோமான்னு இல்லை.
சிஸ்டர் சிஸ்டர் நாங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து நின்றுட்டு இருக்கோம் சிஸ்டர். லேட்டாக வந்து எப்படி தள்ளி விடுறீங்களே சிஸ்டர்.
அம்மா, உங்களெல்லாம் பார்த்தா சின்ன பிள்ளைங்க மாரி இருக்குதும்மா. நீங்களாம் அழகாக படிக்கட்டுலேயே போகலாம். எங்களை போல ஆளுங்களுக்கு தான் லிஃப்டே வச்சுக்கிறாரு பாஸ்டரு.
சிஸ்டர் நாங்கள் நடப்போம், ஆனால் பாருங்க சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்க. அவங்க வேறு பாருங்க நிற மாசமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. எப்படி சிஸ்டர் அஞ்சாவது படிக்கட்டு வரைக்கும் நடப்போம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. பாஸ்டருக்கு வந்து என்னை பற்றி என்ன நினைப்பாரு, கடவுள் என்னை பற்றி என்ன நினைப்பாருமா?
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சர்ச்சே முடிய போதேக்கா.
அம்மா நீ ஏன் தானேம்மா லேட்டாக வந்துக்கிற? நீ எனக்கு சொல்கிற?
நான் செகண்ட் சர்வீஸ் வந்திருக்கேன், நீங்கள் ஃபர்ஸ்ட் சர்வீஸ்க்கே இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்களே.
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா.
என்ன இவங்க சண்டை போடுற மாதிரியே பேசுகிறாங்கல்ல. சரி நம்ம நடந்தே போயிடலாம்ப்பா.
ஆமா, நம்ம படிக்கட்டுலேயே போயிடலாம்.
ஐயோ சர்ச்சுக்கு வர்றதுக்குள்ளே மேலே வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. இந்த செப்பலெல்லாம் பத்திரமா எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. அம்மா பின்னாடி போய் உட்காருமா.
சிஸ்டர், நான் ஆராதனை தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்துட்டேன் சிஸ்டர்.
அம்மா இது ஏன் இடமா? நான் இங்கே தான் உட்காருவேன், நீ பின்னாடி போம்மா.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சிஸ்டர்.
ஐயோ இங்கே உட்காந்தாதாம்மா கடவுள் என் ஜெபத்தை கேட்பாரு. நீ பின்னாடி போம்மா, ஏஞ்சிக்கம்மா, டைம் ஆகுது, ஏஞ்சிக்கம்மா, சீக்கிரம் ஏஞ்சிக்கம்மா. லாவண்யா நீ பார்க்கக்கூடாதா? இது என் இடம்னு தெரியாதா உனக்கு?
அவங்க வந்து உக்காந்துட்டாங்கக்கா.
என்ன சிஸ்டர் இவங்க லிஃப்ட்லேயும் சண்டை போட்டாங்க, இப்போ மேலே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க? லிஃப்ட்ல தானே வந்தாங்க, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்திருக்காங்க?
நான் நினைக்கிறேன் சிஸ்டர், இவங்க வர வழியெல்லாம் சண்டை போட்டுட்டே வந்திருப்பாங்க, அதான் இவ்வளோ லேட்டாக வந்திருப்பாங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஸ்தோத்திரம். எல்லாரும் சபைக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க, அதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு முக்கியமான ஆராதனை எதுக்கு இருக்குன்னா, நம்மளுக்கு இன்னைக்கு பந்தி இருக்கு. பந்தி அவ கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. என்னன்னா, அடுத்த வாரம் நம்ம சபையில ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் நடக்குது. அந்த ஸ்பெஷல் மீட்டிங் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்க. அந்த கெஸ்டோட மெசேஜ் கேட்கணும்னா நீங்க முதல்ல ஆயத்தத்தோட வரணும். வருவீங்களா? ஆமென். வருவீங்களா ஆயத்தத்தோடு? ஆயத்தோடுனா என்ன பண்ணணும்? டெய்லி பைபிள் வாசிக்கணும், டெய்லி ஆண்டவரோட உறவாடணும். அப்படி ஒரு ப்ரிப்பரேஷனோட வந்தீங்கன்னா தான் செய்தி வந்து உங்களுக்கு புரியும். ஆமென். இப்போ பந்தி விசாரிக்க போகிறோம். அதுக்கு பிறகு சிஸ்டர் ஃபேன்சி வந்து இதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
லாவண்யா ஏதோ கெஸ்ட் வராங்களே, உனக்கு தெரியுமா?
ஆ, யாராவது வந்துட்டு போறாங்க, நமக்கு என்ன? இந்த நாலாவது ரோல மூணாவதா ஒருத்தவங்க உக்காந்துருக்காங்கல்ல, அவங்க புடவை பாத்தியா?
ஆ ஆமா. ஆ இல்லையே.
ஃபர்ஸ்ட் அதை பாரு.
ஐயோ தள்ளுமா.
சொல்லுங்க சிஸ்டர்.
ம், சூப்பரா இருக்குதும்மா புடவை.
எப்படி இருக்கு? நான் வந்ததுல இருந்து அதை மட்டும் தான் பாக்குறேன்.
அந்த கலர் என்கிட்ட இல்லவே இல்லம்மா, அந்த கலரே எடுக்கணுமா.
நானுமே வந்ததுல இருந்து அதை மட்டும் தான் பாக்குறேன். சூப்பரா இருக்குல்ல?
அப்படியா? பரவாயில்ல, எதா இருந்தாலும் உன் கண்ணில் தெரியுதே.
ஆமா தெரியும். பாரு
நெக்ஸ்ட் வீக் யாரோ இம்பார்ட்டண்டான கெஸ்ட் வராங்கன்னு நினைக்கிறேன்க்கா. அதான் நம்மள ஆயத்தத்தோட வர சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாம்மா, நம்ம நல்லா ஃபாஸ்டிங் போட்டு ஜெபத்தோட வரணுமா.
சிஸ்டர், போன மாசம் கொடுத்த சிஸ்டரே இந்த மாசம் கொடுக்குறாங்களா திருவிருது?
தெரியலையே, ஏன் கேக்குறீங்க?
நான் அந்த சிஸ்டர் கிட்ட வாங்கவே மாட்டேன் சிஸ்டர்.
ஏன்பா அப்படி சொல்றீங்க?
அது அப்புறமா சொல்றேன் சிஸ்டர்.
ஓகே.
கொடுக்குறவங்க தயவு தயவு செய்து முன்னாடி வாங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அக்கா, அவங்க வாங்க மாட்டாங்க அவங்க கிட்ட இருந்து.
Sister, sister, sister.
சண்டை.
ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. இப்ப எல்லாரும் பந்தியை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பந்தியை புசிப்போம். ஆமென். எல்லாரும் உட்காருங்க. இப்ப சிஸ்டர் ஃபேன்சி வந்து இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
எல்லாருக்கும் praise Lord sisters.
Praise Lord.
Okay, next week நம்ம சர்ச்சில் வந்து உமன்ஸ் ஃபெலோஷிப் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு பாஸ்டர் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ஜெப குறிப்பெல்லாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உமன்ஸ் வரணும் அந்த கூட்டத்துக்கு. அதுக்கு first Maithri sister prayer start பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே நடத்த போற மீட்டிங்கை தேவநீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஓகே, இப்போ செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிளைமேட்லாம் மாறிக்கிறதுனால மழை வருது. அந்த மழைனால இப்போ பவர்லாம் கட் ஆயிடுது. அந்த கூட்டத்தில் எந்த ச கேடு வராமல் அந்த கூட்டம் நல்லபடி முடிக்கிறதுக்கு ஸ்டெல்லா சிஸ்டர் ஜாயின் பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே மழை வரக்கூடாது, மின்சாரம் தடையில்லாமல் செயல்பட உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
சிஸ்டர், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க சிஸ்டர். நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மைதிலி சிஸ்டரை ப்ரேயர் பண்ண சொன்னேன். செகண்ட் பாயிண்ட்டை ஸ்டெல்லா சிஸ்டரை ப்ரேயர் பண்ண சொன்னேன். நீங்கள் எதுவுமே காதில் வாங்காமல் நீங்களே வேகமாக ஸ்டார்ட் பண்ணி முடிச்சா எப்படி சிஸ்டர்?
அம்மா, நான் வந்து பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபம் பண்றேன். நான் ஜெபம் பண்ணும்போது என்ன ஜெபம் பண்ண வேணான்ற சிஸ்டர், இதை நீங்க பார்த்து கம்முன்னுக்கிறீங்களா? கேட்க மாட்டீங்களா இதெல்லாம்?
என்னப்பா என்ன பண்றீங்க நீங்க?
சிஸ்டர், நம்ம சர்ச்சுக்குன்னு ஒழுங்குமுறை இருக்குது. அவங்க எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க சிஸ்டர். பாஸ்டர் தான் சொல்லியிருக்கார் சிஸ்டர்.
பாஸ்டர் என்ன சொல்லுமா, நாங்க என்னமா கேக்குறது? இருபது வருஷமா அந்த சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கேன், என்ன பண்றீங்க நீங்க?
ஆஹா, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. நம்ம ஜெபம் பண்ணணும்னு கேட்டா மைக் கொடுக்க மாட்டாங்க, பாட்டு பாடணும்னு கேட்டாலும் மைக் கொடுக்க மாட்டாங்க. இங்க வந்து ஆரம்ப காலத்து விசுவாசி நானு தெரியுமா, வந்தாலும் வரலனாலும் என்னை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க, என்ன எதுன்னு கேட்கவும் மாட்டாங்க. பாஸ்டர் யார் யாரையோ தேடி பொறிக்க அவருக்கு விருப்பப்பட்டவங்களை மட்டும் தான் கொடுப்பாரு மைக்கை.
சரி சரி சிஸ்டர், சிஸ்டர் டென்ஷன் ஆகாதீங்க சிஸ்டர், உட்காருங்க சிஸ்டர், உட்காருங்க சிஸ்டர்.
என்னம்மா டென்ஷன் ஆகுது? டென்ஷன் எல்லாம் நாங்கள் ஆவோம் தான். நாங்கள் அடுத்த வாரம் வந்து பாஸ்டர் கிட்ட நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பேசிக்கிறோம். இந்த சபையில எத்தனை ஆத்துமாக்களை நான் இட்டுன்னு வந்துக்கிறேன், எத்தனை அற்புதம் அதிசயம் நிமித்தம் நடந்துக்குது. என்ன போய் நீ ஜெபம் பண்ண வேணான்ற. வாங்க சிஸ்டர் நம்ம போலாம்.
சிஸ்டர் சிஸ்டர்
இல்ல இல்ல சிஸ்டர்.
இல்ல இல்ல சிஸ்டர், நாங்க கிளம்புறோம் சிஸ்டர்.
உட்காருங்க சிஸ்டர்.
நாங்க நிறைய ஹவுஸ் விசிட்ஸ்லாம் நிறைய இருக்கு, நாங்க அதுக்காக நாங்க போக வேண்டியது இருக்கு. நாங்க கிளம்புறோம், பாய்.
சிஸ்டர் வாங்க சிஸ்டர்.
நீ என்னம்மா உட்காந்துருக்க, கிளம்பி வா.
சிஸ்டர் சிஸ்டர்
நாங்கள் எவ்வளோ பேர் வீட்டில் ஜெபம் பண்ண வேண்டி ஜெபம் பண்ண வேண்டி இருக்கு சிஸ்டர். நாங்கள் கிளம்புறோம் சிஸ்டர்.
சிஸ்டர் வாங்க சிஸ்டர். சிஸ்டர்
போங்க சிஸ்டர், போங்க சிஸ்டர்.
சரி, அவங்க எல்லாம் போயிட்டாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் ப்ரேயர் பண்ணி முடிக்கலாம். அன்புள்ள தேவனே அப்பா, இந்த அடுத்த வாரம் நடக்கிற இந்த உமன்ஸ் ஃபெலோஷிப்லேயே அப்பா எங்க கூட இருங்க வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. முதலாவது பெண்களாகி எங்களுக்கு அப்பா பொறுமையும் ஞானத்தையும் அப்பா தந்து வழிநடத்தி இந்த கூட்டத்தை நாங்கள் நல்லபடி முடிக்க கிருபை தாரும் ராஜா. தொடக்கம் முதல் முடியும் வரை நீங்க கூட இருந்து எங்களுக்கு வழிநடத்தல் தர வேணுமா ஜெபிக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமென்.
ஓகே, நீங்க அடுத்த வாரம் மீட்டிங்கு எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் ஆகி சந்தோஷமா வாங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சீக்கிரமா ஓடணும், பஸ் வேற வரும். பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர், அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஜெபம் பண்ண.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருமா, நான் தான்மா ஃபர்ஸ்ட் வந்தேன்.
அக்கா அக்கா இருங்க அக்கா இருங்க.
ஏம்மா நீ அர்ஜென்ட் போற?
பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணு, பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணு, பாஸ்டர் பாஸ்டர்
எனக்கு பண்ணுங்க பாஸ்டர், கறி கடை காலியாயிடும் பாஸ்டர், பந்தி வேற எடுக்கணும்
சரி சரி,
எனக்காக ஜெபம் பண்ணுங்க
பாஸ்டர்.
பண்றேன் பண்றேன்.
பாஸ்டர்,
ஆண்டவரே இவங்களை
பண்ணுங்க பண்ணுங்க
பண்ணுங்க பாஸ்டர்.
ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
பாஸ்டர், பண்ணுங்க பாஸ்டர், எங்களுக்கு பண்ணுங்க பண்ணுங்க பாஸ்டர்.
ஆமென், ஆமென்.
ஆமென். அக்கா, என்னக்கா பஸ் போயிடும்க்கா எனக்கு, பஸ்
என்னம்மா கொஞ்ச நேரம் கூட அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன்,
எப்பதான் இவங்களும் ஜெபம்
போயிடும்.
எவ்வளவு நேரம் நின்றுட்டு இருப்போம்மா?
பண்ண கத்துப்பாங்களோ ஆண்டவரே.
என்னம்மா நீ? யாரும்மா இது புதுசா இருக்கு? இது வரைக்கும் சர்ச்சில் இவங்களை பார்த்ததே இல்லை. எதுக்கு இவங்க இங்க நின்று இருக்காங்க தெரியலையே. ஒருவேளை வாட்ச்மேன் ஏதாவது சர்ச்சில் போட்டாங்களா?
சீ சீ வாட்ச்மேன்லாம் இருக்காதுக்கா. நம்ம சர்ச்சில் ஏதோ ஸ்பெஷல் ப்ரேயர் சொன்னாங்கல்ல, அவங்க அதுக்காக ஏதோ அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கும்.
ஆமா.
வாங்க கேட்டு பார்க்கலாம், எல்லாரும் வாங்க போய் விசாரிக்கலாம்.
சரி சரி வா போய் கேட்டு பார்க்கலாம் வாங்க.
நில்லுங்க சிஸ்டர், உள்ளே உங்களை அனுமதிக்க முடியாது.
என்ன அனுமதிக்க முடியாதுன்றாங்க?
ஏமா ஏமா எங்களை உள்ள விட மாட்டீங்க?
இல்லை சிஸ்டர், ஆல்ரெடி ப்ரேயர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் லேட்டாக வந்திருக்கீங்க, அதனால் உங்களை அனுமதிக்க முடியாதுங்க சிஸ்டர்.
அதெல்லாம் கிடையாது, நான் இருபது வருஷமா இந்த சர்ச்சில் இருக்கேன், என்ன உள்ள விட மாட்டேன். நீ யாரும்மா நீ ஃபர்ஸ்ட்?
இல்லை சிஸ்டர், நீங்கள் என்ன சொன்னாலும் உள்ளே அனுமதிக்க முடியாது. ஆயத்தமானவங்க எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க. நீங்கள் லேட்டாக வந்திருக்கீங்க, அதனால் உள்ளே அனுமதிக்க முடியாது சிஸ்டர்.
நீ என்னம்மா சொன்னதே சொல்லினுக்கிற? நீ எல்லாம் இதெல்லாம் பேசாதம்மா. எதுவா இருந்தாலும் பாஸ்டர் வர சொல்லுங்க, பாஸ்டர் கிட்ட பேசிக்கிறோம்.
சிஸ்டர், உங்கள் பாஸ்டரே லேட்டாக வந்தாலும் உள்ளே அனுமதிக்க முடியாது சிஸ்டர்.
சிஸ்டர், எங்க சர்ச்சிலே இருந்துக்குன்னு எங்க சர்ச்சிலேயே வேலை செஞ்சுக்கின்னு எங்க பாஸ்டர் உள்ள வர வேணான்றீங்களா?
இல்லை சிஸ்டர், நீங்கள் என்ன சொன்னாலும் உள்ள அனுமதிக்க முடியாது, மன்னிச்சிடுங்க சிஸ்டர்.
சரி, பாஸ்டர் கூட பாஸ்டர் கூட பரவாயில்லைங்க. இவங்கெல்லாம் பாருங்க, இருபது வருஷமா இந்த சபையிலே இருக்கிற விசுவாசி, இவங்களே உள்ள விட மாட்டீங்களா?
இல்லை சிஸ்டர், நீங்கள் என்ன சொன்னாலும் உள்ள அனுமதிக்க முடியாது.
என்ன இப்படி சொல்லிட்டாங்க?
ஏய், இவங்க என்ன சொல்றது? நாம போய் கதவை திறக்கலாம் வாங்க.
வாங்க வாங்க, எல்லாம் சேர்ந்து தள்ளலாம்.
கதவு அடைக்கப்பட்டது.
உங்கள் கவனத்துக்கு இதனால் தெரிந்து கொள்ளப்பட வேண்டியது என்னவென்றால், பத்து பேரும் ஆண்டவரை அறிந்தவர்கள். இக்காலத்தில் ஒப்பிட்டு பார்த்தால் கிறிஸ்தவர்கள்தான். பத்து பேரும் கிறிஸ்தவர்கள்தான். வெளிச்சமாகிய வசனத்தையும் எண்ணெய் ஆகிய பரிசுத்த ஆவியானவரையும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் ஐந்து பேர் ஆண்டவரோடு உறவாடி அவருக்குள் இணைந்து வாழும்போது அந்த எண்ணெய் ஆகிய பரிசுத்த ஆவியானவர் குறைவுபடவில்லை. ஆனால் மற்ற ஐந்து பேர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சமாகிய வசனத்தையும் எண்ணெயாகிய பரிசுத்த ஆவியையும் அவர்கள் உணர முடியாததால் அவர்கள் வார்த்தையாகிய வசனத்தின்படி நடக்காததினாலும் அவர்கள் சுய எண்ணத்தின்படி நடந்ததினாலும் அவர்கள் எண்ணெய் குறைவுபட்டது. மத்தேயு இருபத்தைந்து பத்தின்படி ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. நீங்களும் நானும் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை சற்று நிதானிப்போம்.